Salem Sri Rathnavel Jayakumar திருமண மண்டபம் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரத்ன விநாயகர் திருக்கோயிலில் ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியின் பிரதான நிகழ்வாக ஸ்ரீ சித்தி புத்தி சமேத ஸ்ரீ ரத்ன விநாயகருக்கு திருக்கல்யாண உற்சவம் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இந்த கல்யாணத்தை முன்னிட்டு ஸ்ரீ சித்தி புத்தி சமேத ஸ்ரீ ரத்ன விநாயகர், ஸ்ரீ ரத்ன சரஸ்வதி சமேத ஸ்ரீ ரத்ன பிரம்மா, ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரத்ன பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி, ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் சமேத ஸ்ரீ ரத்ன மீனாட்சி இத்தனை தெய்வங்களுக்கும் ஒரே சமயம் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. ஒரே நேரத்தில் எல்லா தெய்வங்களும் இந்த திருக்கல்யாணம் உற்சவம் ஒரே நேரத்தில் நடைபெற்றது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். சுவாமி எங்களுக்கு அது நடத்துறதுக்கு, எங்களுக்கு அந்த வாய்ப்பு அளித்ததுக்கு, எங்களுக்கு அந்த அருள் புரிஞ்சதுக்கு நாங்கள் கடவுளுக்கு என்றைக்குமே எங்கள் ரத்ன விநாயகருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ரத்ன விநாயகரோட அருள் என்றைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம கொலு திரு கண்காட்சி வருகிற செப்டம்பர் ஆறு ஏழு அந்த தேதி வரைக்கும் நடைபெறும். அனைவரும் வருக, ஸ்ரீ ரத்ன அரு விநாயகர் அருள் பெறுக.
இந்த ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் ஒரு நோக்கத்தோடு திரு ஜெயரத்னா ஐயா அவர்கள் பெரும் முயற்சி செய்து இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆயிரத்தெட்டு கலசாபிஷேகம், நூற்றி எட்டு திரவிய கலசாபிஷேகங்கள், இதெல்லாம் ஆகமத்தில் குறிப்பிட்டுள்ள இந்த பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றது, யாகங்கள்லாம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்றைய தினம் ஒரே நேரத்தில் எல்லா சுவாமிக்கும் திருக்கல்யாணம் செய்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை. எல்லாருமே மக்கள் நிறைய இடத்துக்கு போவாங்க, ஆனால் அங்கங்கே ஒவ்வொரு கல்யாணத்தை மட்டும்தான் பார்த்துட்டு வர முடியும். இங்கே ஒரே மேடையில் எல்லா சுவாமிக்கும் திருக்கல்யாணம் செய்யணும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற முப்பெரும் சக்திகளை கொண்ட பெருமானுக்கும் சித்தி புத்தி வல்லபாம்பிகைக்கும் திருமணம் செய்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கோடு இந்த திருமண வைபவ விழாவானது சிறப்பான முறையில் நடைபெற்றது. ரத்ன விநாயகருடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க நாங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.
ஸ்ரீ ரத்ன விநாயகர் திருக்கல்யாணம் நம்ம வீட்டில் எப்படி ஒரு திருக்கல்யாணம் நடக்குமோ அதே போல் காலையில் மாப்பிள்ளை அழைப்பு, சீர்தட்டு எடுத்து வருதல், சுவாமி அழைத்து வருதல் எல்லாம் நடைபெற்று முறைப்படி ஆகம விதிப்படி என்ன நடக்கணுமோ, சாஸ்திரங்கள் என்ன கூறியிருக்குதோ நம்ம அர்ச்சகர்கள் பக்கத்தில் இருந்து எல்லாம் ஹோமம் எல்லாம் வளர்த்தி அதே மாதிரி மாங்கல்ய தாரணம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு எங்கள் ஆலய அர்ச்சகர்கள் எல்லாம் கூட இருந்து என்னோட இருந்து இதை சிறப்பாக நடத்துறதுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பூஜை பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். மாங்கல்யத்தில் மகாலட்சுமி தான் ஆவாங்க. எல்லாருமே போட்டிருக்க மாங்கல்யத்தில் சொல்றது எல்லாருடைய தாலிக்கும் யார் இருக்காங்க? மகாலட்சுமி. அந்த காலத்துல தாலி தாளம் அப்படின்னு தாளம் தான் பண ஓலை. பண ஓலையில எல்லா விக்னங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்ரீ சித்தி விநாயக பெருமானுடைய அவதாரமாகவும் பரபிரம்ம சத்யா பக்தி பரபிரம்மனுடைய பக்தி, மனோன்மணி சத்யா பௌத்தி மனோன்மணியினுடைய பௌத்தி, அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகா துவாதசதாம சதாப்தீக குணாத்மிகா சிருஷ்டி ஸ்திதி சங்கார புரோபாவ அனுகிரக பஞ்ச. முதலாவதாக படைத்த பிரம்மா சரஸ்வதியுடைய வைபவம். சமேதராய பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியுடைய மகாவிஷ்ணுவினுடைய திருக்கல்யாண வைபவம். பெருமாளுடைய வைபவத்தை பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சமேத மகாகணபதியுடைய திருக்கல்யாண வைபவம் இப்பொழுது நடைபெற்றுள்ளது.
சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளையா திக்குமுக்காடி போயிடுவாங்க. ஏதோ ஒரு தாலி கட்டினா போதும், தாலி கட்டிட்டு.
வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில்
வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே சகல செல்வங்களும் தரும்.
அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே சகல செல்வங்களும் தரும் இமயகிரி இமயகிரி ராஜதனயை.